என் பெயர் உலக சினிமா Bhaskaran. சமீபத்தில் தான் சென்னை உலக சினிமா விழா என்ற ஒன்றை அக்டோபர் 4ஆம் தேதி துவங்கி 10ஆம் தேதி வரை நடத்தினோம். 7 நாட்கள் கொண்ட திரைப்பட விழாவை வெகு சிறப்பாக செய்தோம். அதில் மற்ற பன்னாட்டு திரைப்பட விழாக்களுக்கும் முற்றிலும் ஒரு வேறுபட்ட கோணத்தில் இந்த திரைப்பட விழாவை உருவாக்கினோம். அதில் ஒரு முக்கிய கட்டமாக கல்லூரிகளில் மாணவர்கள் மத்தியில் சென்று உலக சினிமா விழா திரைப்படங்களை திரையிட்டது ஒரு மிகப்பெரிய பணியாக கருதுகிறேன். இன்று காலை வருடந்தோறும் நடக்கும் கோவாவில் நடைபெறும் இந்திய பன்னாட்டு திரைப்பட விழா, இதில் எங்களை போன்ற உலக சினிமா ரசிகர்களுக்கு அது ஒரு புனித ஸ்தலமாக கருதப்படக்கூடிய ஒரு விஷயம். எப்படி ஒரு பக்தர்கள் வந்து சபரிமலைக்கும் திருப்பதிக்கும் செல்றத வருடந்தோறும் செல்வதை அதை காத்திருந்து ஒரு விரதம் இருந்து செல்வார்களோ, அதை போல் வருடந்தோறும் நாங்கள் செல்வதை அதை ஒரு பெரும் பணியாக கடந்த 20 வருடமாக செய்து வருகிறோம். அங்கு தேர்வு செய்யப்படும் திரையிடப்படும் திரைப்படங்கள், அங்கே வருகின்ற படைப்பாளிகள் எல்லாருமே வந்து நம்ம இந்திய படைப்பாளிகளுக்கும் திரைப்படக் கலையை பயிலும் மாணவர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும் ஒரு விழாவாக இதுவரை இருந்து வந்தது. 1952 இந்திய ஒன்றியத்தின் அன்றைய தலைமை அமைச்சராக இருந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு தலைமையில் இந்த விழா துவக்கப்பட்டு, அப்போது வருடந்தோறும் ஒவ்வொரு மாநில தலைநகரங்களிலே இந்த பன்னாட்டு திரைப்பட விழா நடத்தப்பட்டு வந்தது. அந்த வகையில் டெல்லி, மும்பை, கல்கத்தா, சென்னை, பெங்களூர் போன்ற நகரங்களில் ஒரு சுழற்சி முறையில் நடத்தப்பட்டு வந்தது. கோவா மாநிலத்தின் தலைநகர் பனாஜியில் இந்த விழாவை நடத்தும் பொழுது அந்த மாநில அரசு கேட்டுக்கொண்டதற்கிணங்க வருடந்தோறும் இந்த விழா அங்கேயே நடத்தப்பட்டு வந்தது. இந்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு 200க்கும் மேற்பட்ட பணியாளர்கள், இந்திய ஒன்றிய அரசின் ஊழியர்கள் வருடந்தோறும் செயல்பட்டு இந்த விழாவை செம்மையாக நடத்துவதற்கு செயல்பட்டு வருகிறார்கள்.
இப்படி அந்த பிரதமர் நேரு காலத்திலிருந்து அப்புறம் இந்திரா காந்தி அம்மையார் காலத்திலும் சரி, தொடர்ந்து வந்த ராஜீவ்காந்தி, இப்படி எல்லா காங்கிரஸ்காரங்க ஆட்சியில் கூட அந்த படம் வந்து அந்த திரைப்பட விழா மிகவும் சுதந்திரமான ஒரு அமைப்பாக செயல்பட்டு வந்தது. எந்த விதமான அரசியல் சாய்வு இல்லாமல் ஈவன் காங்கிரஸ் அரசை விமர்சிக்கின்ற படங்கள் கூட அங்கே தேர்வு செய்யப்பட்டு திரையிடப்பட்டுள்ளது. இந்த மாதிரி ஒரு வீரியமான ஒரு திரைப்பட விழா இந்த கடந்த 10 ஆண்டுகளுக்கு, அதாவது குறிப்பாக பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு நடத்தப்பட்டதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய இயல்பு தன்மை இழந்து வந்தது. குறிப்பாக சொல்லணும்னா, அப்படி இந்த விழா காங்கிரஸ் காலத்தில் நடத்தப்பட்ட போது இந்திய ஒன்றியத்தின் தலைமை அமைச்சருடைய படம் நான் போகின்ற போது அப்போது மன்மோகன் சிங் அவர்கள் தலைமை அமைச்சராக இருந்தார். அந்த ஃபெஸ்டிவல் புக்கு அப்படின்னு வருஷந்தோறும் கொடுப்பாங்க எல்லா பார்வையாளர்களுக்கும். அதில் வந்து ஒரு ஸ்டாம்ப் சைஸுக்கு ஒரு படம் போட்டிருக்கும். அது ஒரு A4 சைஸுக்கு அதில் வந்து அவருடைய வாழ்த்து செய்தி இருக்கும். இது மட்டும்தான் அங்கே வந்து ஒரு அவங்களை விளம்பரப்படுத்தப்படுவார்கள். வேறு அந்த ஃபெஸ்டிவலில் எங்கேயுமே வேறு காங்கிரஸ் கட்சியோட எந்த தலைவர்களோ யாரோட படங்களோ எதுவுமே அங்கே பரப்புரை செய்யப்படாது. முழுக்க திரைப்பட கலைஞர்கள், உலகம் முழுக்க இருக்கிற திரைமேதைகள், இந்திய திரைப்பட மேதைகள், இவங்களை வந்து விளம்பரப்படுத்தும் விதமாகத்தான் அந்த விழா செயல்பட்டு வந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றப்பட்டு ஆங்காங்கே அரசியல் பாஜக அரசியல் தலைவர்கள், அந்த இயக்கத்தோடு தொடர்புடைய நடிகர்கள், அவர்கள் தங்கள் கட்சிக்கு இழுக்க நினைக்கும் நடிகர்கள், இவர்களையெல்லாம் அந்த விழாவுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு விருது கொடுப்பது போன்ற ஒரு மலிவான செயல்களில் அந்த விழா செயல்படத் தொடங்கியது. அப்போது தொடங்கிய அந்த வீழ்ச்சி இப்போது வருடந்தோறும் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்தது. அது இந்த வருடம் தேர்வு செய்யப்பட்ட இந்தியன் பனோரமா என்ற செக்ஷனில் வந்து இந்திய திரைப்படங்களை தேர்வு செய்வாங்க. அதில் தேர்வு செய்யப்படுற படங்கள் திரையிடப்படுவது ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக இந்திய திரைப்பட படைப்பாளிகளால் கருதப்பட்டு வந்தது. இந்த வருடம் தேர்வு செய்யப்பட்ட படங்கள் அதோட இந்த இந்தியன் பனோரமா துவக்க விழா திரைப்படமாகவே வீர சாவர்கர் என்ற ஒருவரின் வாழ்க்கை வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் திரையிடப்படுகிறது என்ற அறிவிப்பு வந்தது. நீங்கள் ஒரு வலதுசாரி திரைப்படமாக கூட அது இருக்கலாம், தவறு இல்லை. அது ஒவ்வொருடைய எல்லா கருத்தியல்களுக்கும் படங்கள் வருவது வரவேற்க தகுந்தது தான். ஆனால் அந்த படங்கள் தரமான படமாக இருக்க வேண்டும்.
ஆனால் இந்த தடவை தேர்வு செய்யப்பட்ட படங்கள் ஒரு திரைப்பட விழாவில் தேர்வு செய்வதற்கு தகுதியற்ற படங்கள் தேர்வு செய்யப்பட்டன. அதில் குறிப்பாக தமிழ் திரைப்படம் இந்த தடவை முக்கியமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. கொட்டுக்காளி என்ற திரைப்படம் வந்து உலகம் முழுக்க மிக புகழ்வாய்ந்த திரைப்பட விழாக்களில் இதுவரை தமிழ் படங்கள் அங்கே இடம்பெறாத திரைப்பட விழாக்களில் கூட அது இடம் பிடிச்சு அங்கே ஒரு தமிழ் திரைப்படத்திற்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்று வருகிறது. உலகம் முழுக்க 20,000 ஃபெஸ்டிவல் இருக்குது. ஆனால் அதில் டாப் 10 ஃபெஸ்டிவல்னு நீங்கள் வரிசைப்படுத்துனீங்கன்னா அதில் முதலாக வர்றது ஃப்ரான்ஸில் நடக்கிற கான் திரைப்பட விழா, ரெண்டாவது வந்து இத்தாலியில் நடக்கிற வெனிஸ் திரைப்பட விழா, மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஜெர்மனியில் நடக்கிற பெர்லின் திரைப்பட விழா. அந்த திரைப்பட விழாவில் நம்ம 100 ஆண்டு தமிழ் சினிமாவில் முதன் முதலில் இடம் பிடித்த படம் கொட்டுக்காளி. அது ஒரு பெரிய வரலாற்று சாதனை. அதன் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம 67 வருடங்களாக ஸ்பெயினில் வந்து சிமென்சி என்கிற ஒரு ஃபெஸ்டிவல், அங்கே இது வரைக்கும் இப்போ அந்த இயக்குனர் வினோத்ராஜ் அங்கே தான் இருக்கார். நான் அந்த கொட்டுக்காளி இந்த வருடம் கண்டிப்பாக தேர்வு செய்யப்படும் அப்படின்னு நம்பினேன். அந்த லிஸ்ட்டில் அது இல்லைன்னொடனே வினோத்ராஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், ஒருவேளை அவங்க விண்ணப்பிக்கலையா என்கிற இதை தகவலை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக. அப்போது நான் இங்கே காலையில் 10 மணிக்கு கூடும்போது அங்கே அதிகாலை 4 மணி அவர் முழித்து எனக்கு ஃபோன் அட்டன் பண்ணார். இந்த மாதிரி சொன்னேன், ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது சார், உலகம் முழுக்க என் படத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க தொடர்ச்சியாக, இது வரைக்கும் தமிழ் சினிமா இடம்பெறாத திரைப்பட விழாக்கள்லாம் அது அந்த படம் தேர்வு செய்யப்பட்டு அது திரையிடப்பட இருக்கிறது. இந்த நேரத்தில் இப்படி நம்ம இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவல் ஆஃப் இந்தியாங்கிற சொல்லக்கூடிய இந்திய பன்னாட்டு திரைப்பட விழா தேர்வு செய்யப்பட ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதை எதிர்த்து யாராவது ஒரு குரல் கொடுங்க அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டார். அதன் பிறகு தான் நான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நான் ஒருங்கிணைச்சிருக்கிறேன். என்னோடு சேர்ந்து மற்ற இது அது மட்டுமல்ல, கோழிப்பண்ணை செல்லதுரை இயக்குனர் சீனு ராமசாமியோட படம், அந்த படம் வந்து அமெரிக்காவில் 3 ஃபெஸ்டிவலில் தொடர்ச்சியாக, அது எல்லாமே 25 வருஷம், 35 வருஷம், 27 வருஷம் தேர்வு கடந்த திரைப்பட விழாக்கள். அந்த விழாவிலலாம் அது தேர்வு செய்யப்பட்டு திரையிடப்பட்டு வருகிறது. அதே போன்று வெள்ளக்குதிரை என்ற ஒரு தமிழ் திரைப்படம் இது வரைக்கும் 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் விருது பெற்றிருக்கு. இவையெல்லாம் விண்ணப்பித்திருக்கின்றன. ஜமா என்ற திரைப்படம், நம்ம இயக்குனர் மாரி செல்வராஜோட வாழை, இது எல்லா இயக்குனர்கிட்டையும் நான் பேசி கன்ஃபார்ம் பண்ணேன். அது எல்லாமே அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க, ஆனால் செலெக்ஷன் ஆகலை.
அந்த வேறு ஏதாவது படங்கள் விட்டுருச்சான்னு பார்த்தேன். ஸோ இன்னும் நிறைய இப்போது நான் இயக்குனர் பாஸ்கர் சக்திக்கு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவரோட ரயில் என்ற திரைப்படமும் விண்ணப்பிச்சிருக்காரு, அதுவும் செலெக்ஷன் ஆகலை. ஸோ இப்படி நல்ல படங்கள்லாம் அங்கே தேர்வுக்காக விண்ணப்பித்தோம். இது மட்டும் இல்லை, ஒரு திரைப்பட விழாக்களுக்கு அனுப்புறது, வெளிநாட்டு திரைப்பட விழாவோ சரி, இங்கே கேரளா, கர்நாடகா போன்ற மாநில அரசு நடத்துகிற திரைப்பட விழாக்களுக்கு கூட கட்டணம் வந்து கிடையாது, இலவசமாக நம்ம விண்ணப்பிக்க முடியும். ஆனால் நம்ம இந்திய ஒன்றிய அரசு நடத்தும் இந்திய பன்னாட்டு திரைப்பட விழாவும் சரி, நம்ம இந்திய தேசிய விருதுக்கு விண்ணப்பிக்கிறோம் சரி, மிகப்பெரிய பொருட்செலவை கோரும் ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 40,000 ரூபா செலவாகும். ஏன்னா அவங்க கேட்குற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு அவ்வளோ தேவைப்படும். இதெல்லாம் அவங்க கடனை உடனே வாங்கி செலவு பண்ணி அங்கே அப்ளை பண்ணால் இவங்க ஜஸ்ட் லைக் that reject பண்ணிவிட்டு ஒரு தரமற்ற படங்களை தேர்வு செய்கிறது உண்மையிலே அந்த போக்கை கண்டிக்கிறோம். இது இப்போது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போது வெளிநாட்டில் இருந்து வருவாங்க. அவங்க வந்து நம்ம எப்படி நாங்கள்லாம் கோவா ஃபெஸ்டிவல் போனோம்னா வெளிநாட்டு படங்களை தேர்வு செஞ்சு பார்ப்போம், இந்திய படங்களை எப்படி நம்ம அங்கே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதை அவாய்ட் பண்ணுவோம். ஆனால் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பார்வையாளர்கள் அவங்க இந்திய திரைப்படத்தை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி பார்ப்பாங்க, எப்படி இந்தியாவிலேருந்து படங்கள் வந்திருக்கு ஒரு ஃபெஸ்டிவல் படம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அவங்களெல்லாம் அதை பார்த்துட்டு வந்து அதிர்ச்சியாகிறாங்க. கடந்த படங்களில் இப்போ பாகுபலி, காஷ்மீர் ஃபைல்ஸ் போன்ற படங்களெல்லாம் வந்து பார்த்துட்டு அதிர்ச்சியானாங்க, இதெல்லாம் எப்படி ஃபெஸ்டிவலுக்கு வருது அப்படின்னு சொல்லி. இது ஈவன் காஷ்மீர் ஃபைல்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் காம்படிஷனில் அதை வந்து இடம்பெற செய்தாங்க. அதெல்லாம் அராஜகத்தின் உச்சம். அது அந்த தேர்வு குழுவில் இருந்த நடுவர் குழுவில் இருந்த ஒரு பாலஸ்தீனியன் ஃபிலிம் மேக்கர் அவர் வந்து கண்டித்த அறிக்கையை கொடுத்தார். ஸோ இப்படி ஒரு அராஜகம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதை கண்டித்து இயக்குனர் கோபி நயினார், திரைப்பட கலைஞர் ரோகிணி, நடிகர் மற்றும் எழுத்தாளர் கவிதா பாரதி, இயக்குனர் லெனின் பாரதி, டூலெட் படத்தில் நடித்த நடிகர் மற்றும் இயக்குனர் சந்தோஷ், இயக்குனர் ராசி அழகப்பன், ஆவணப்பட இயக்குனர் அமுதன் மற்றும் இயக்குனர் உலக சினிமா Bhaskaran ஐயா, நான் எல்லாரும் சேர்ந்து இதை கண்டிக்கிறோம். இது தொடர்பாக அவங்க கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
இந்த மாதிரி உலக பட விழாவில் வந்துட்டு நம்ம தமிழ் படம் வந்து பலமுறை தடுக்கப்பட்டுச்சா, இல்லை இப்போ மட்டும்தான் தடுக்கப்பட்டுச்சா?
ஒரு இல்லை, இந்த 10 ஆண்டுகளாக நான் பார்த்துக்கிட்டு வரேன். தமிழ் படம் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக கேரளாவிலேருந்து வரக்கூடிய படங்களாக இருக்கட்டும், மராத்திய படங்களாக இருக்கட்டும், பெங்கால் படங்களாக இருக்கட்டும், அது ஒரு நல்ல திரைப்படங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்த இந்தியன் பனாரமா செக்ஷனுக்கு வர்றதில்லை. ஒரு ஆஃப் பேக்ட் அரைவேக்காட்டு படங்கள் தான் இப்போது தேர்வு செய்யப்பட்டு திரையிடப்படுகிறது. அதுதான் ரொம்ப கவலைக்குரிய விஷயம். அதில் இந்த வருஷம் நான் வந்து முக்கியமாக பார்த்தா நல்ல தமிழ் திரைப்படங்கள், இப்போ ஜமா, வாழை, கொட்டுக்காளி, இது எல்லாமே தேர்வு செய்யப்பட வேண்டிய படங்கள். குறைந்தபட்சம் ஒரு 5 திரைப்படங்களாவது தேர்வு செய்யப்பட்டிருக்கணும் தமிழில் இருந்து. அது இல்லாமல் எல்லாமே மிக மிக சாதாரண படங்கள் தேர்வு செய்யப்படுறது தான் அதில் கவலைக்குரிய விஷயம், கண்டனத்துக்குரிய விஷயம்.
பாஜக சித்தாந்தம் இல்லைன்னா அது சார்பு வலதுசாரிய சித்தாந்தம் இது தொடர்பான படங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு நீங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாம வந்து தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்கும்போது தமிழ் படங்கள் நீங்க சொல்ற நல்ல நல்ல படம் தான் புறக்கணிச்சாலும் இங்க கேட்கறதுக்கு பெரிய நடிகர்களோ பெரிய இயக்குனர்களோ சினிமா வட்டத்துல ஒற்றுமை இல்லைங்கிற ஒரு தைரியம் தான் இதெல்லாம் இவங்களை பண்ண வைக்குதா, இல்லைன்னா வேற என்ன காரணமா இருக்க முடியும்?
அதுதான் இப்போது தமிழ் திரைப்படங்கள் இப்போ தேர்வு செய்யப்படாததை குறித்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம், இயக்குநர்கள் சங்கம், இப்படி எல்லா சங்கங்களும் இதை இணைஞ்சி குரல் கொடுக்கணும். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசும் இதை கண்டித்து, ஏன்னா இது தமிழ் திரைப்படங்களை தேர்வு செய்யப்பட ஒரு தமிழ் திரைப்பட இலக்கிய ஒரு பெரிய ஒரு புறக்கணிப்பு தானே. அதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் முதற்கொண்டு எல்லாருமே அதை கண்டிக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
சார், வெளிநாடுகளில் திரையிடப்படக்கூடிய தமிழ் திரைப்படங்கள்ல அங்க வாழக்கூடிய தமிழர்கள் மட்டும்தான் அதை பிரசித்தி பெற்று பார்க்குறாங்களா, இல்லை அது அங்க இருக்கிற மற்ற மக்களும் சேர்ந்து பார்த்து அதை பிரசித்தி பெற்று இதுவாக்குறாங்களா, பூசாங்களா?
இல்லை, இப்போ நம்ம ஸ்பெயினில் இப்போது சிமன்சி ஃபெஸ்டிவல் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து ஒரு தமிழர் கூட இருக்க மாட்டாங்க. அது முழுக்க வெளிநாட்டு பார்வையாளர்கள் தான் அந்த படங்களை.
மொழியாக்கம் பண்ணி ரிலீஸ் பண்றதா? மொழியாக்கம் பண்ணி ரிலீஸ் பண்றதா?
இல்லை, இப்போ சப்டைட்டில் எல்லா நாட்டுக்கும் போகும்போது அது ஆங்கில சப்டைட்டில் இருக்கும்.
சப்டைட்டில்.
அந்த சில திரைப்பட விழாக்கள் மட்டும் அந்த ஆங்கில சப்டைட்டில் வச்சு அவங்க மொழிக்கான, இப்போ ஸ்பெயின்னா ஸ்பானிஷில் 2 சப்டைட்டில் இருக்கும் அங்கெல்லாம், அப்படி பண்ணிக்குவாங்க.
இப்போ நீங்க இந்த குற்றச்சாட்டோட சேர்த்து இந்த 40,000 ரூபாய் அந்த அப்ளை பண்றதுக்கான விஷயங்கள் சொன்னீங்க. சினிமாண்டாலே பெரும் தொகையை எடுத்து வந்து நிறைய விஷயம் பண்றதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க இதை ஒரு உள்நோக்கத்தோட நீங்க சொல்றீங்களா 40,000 ரூபாய் அப்படிங்கிறது? இல்லைன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இது எப்படி இருந்துச்சு?
இல்லை, அது அப்போ பழைய காலகட்டங்களில் எப்படி இருந்துன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு 4 வருடமாக தான் வந்து இந்த திரைப்படம், தமிழ் திரைப்படங்களை பன்னாட்டு திரைப்பட விழாக்களுக்கும் கோவாவில் நடைபெற விழாக்களுக்கும் இந்திய திரைப்பட விருதுக்கும் விண்ணப்பிச்சுட்டு வர்றேன். ஸோ அந்த வகையில் இது நான் உணர்ந்த ஒரு விஷயம். அப்போது பெரிய கம்பெனிகள் அதை வந்து இப்போ கடந்த வருடம் வந்து நான் சன் டிவி படத்தை திருச்சிற்றம்பலம் நான் தான் வந்து தேசிய விருதுக்கு விண்ணப்பித்தேன். அதுக்கு விருது கிடைச்சது. இப்போ அவங்கள மாதிரி பெரிய தயாரிப்பாளர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் ஒரு சிறிய ஒரு அவங்க படமே இப்போ இன்றைக்கி 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா பட்ஜெட்டில் படம் எடுக்க முடியும். இப்படிலாம் படம் எடுக்கிறாங்க. அப்போ அவங்க அந்த மாதிரி ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் மேக்கருக்கு 40,000 ரூபா மிகப்பெரிய சுமை. அதுவும் குறிப்பாக ஆவணப்பட இயக்குனர்லாம் வெறும் 20,000 12,000த்துலலாம் படம் எடுத்து முடிப்பாங்க. அப்போது அவங்களால இது ஒரு பெரும் சுமையாக இருக்கும். அதை வந்து நிச்சயமாக அது களையப்படைய ஒன்று. அப்புறம் இது சப்மிஷன் பண்ணும்போது இது எல்லாமே வந்து இன்றைக்கி ஆன்லைனில் வந்தாச்சு கம்ப்ளீட்டாக. எல்லா கான் திரைப்பட விழாவிலேருந்து எல்லா திரைப்படம் நாங்கள் ஆன்லைன் மூலமாக சப்மிஷன் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஃபிசிக்கலாக எதுவுமே இங்கே வந்து ஆன்லைன்லையும் சப்மிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபிசிக்கலாகவும் டாக்குமெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். அது இப்போவும் வந்து அவங்க டிவிடி போன்ற விஷயங்களை வந்து சான்றாக கேட்குறாங்க. இப்போ டிவிடிங்கிறது வழக்கொழிந்த ஒன்று. அதை வந்து பண்ணுறதுக்கு பல ஆயிரம் செலவு பண்ணி ஒவ்வொரு தயாரிப்பாளரும் அந்த இயக்குனரும் அதுக்கு அலைய வேண்டிய ஒரு நிர்கதிக்கு ஆளாகிறாங்க. அதெல்லாம் ஒழிக்கணும், அதெல்லாம் தேவையில்லை. வெறும் ஆன்லைனில் சப்மிட் பண்ணால் போதும். படங்கள் எல்லாமே அத்தனையுமே இன்றைக்கி இன்டர்நெட் மூலமாக சப்மிட் பண்ண முடியும். அதுக்கு அப்கிரேட் ஆகாமல் இன்னும் பழைய காலத்தில் இருக்காங்க.
சார், இந்த தமிழ் படங்கள் புறக்கணித்ததுக்காக இப்போ நீங்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு சந்திக்கிறீங்க. இப்போ அடுத்த கட்ட முயற்சியாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நீங்களாக போய் தயாரிப்பாளரை போய் சேர்ந்து பார்த்து பேசி ஏதாவது கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுவீங்களா?
இல்லை, இப்போது இது வந்து இன்னுமே இப்போது நான் உங்கள் இது மூலமாக இப்போ எல்லாருக்கும் விண்ணப்பிக்கிறேன். எல்லாருமே சேர்ந்து அதை வந்து ஒரு கூடி தேர் இழுக்கிறது தான். எல்லாருமே அறிக்கை விடணும். இதில் எல்லாருக்குமே ஒரு இப்போது நான் இப்போது இந்த இப்போ குறிப்பிட்ட இதில் வாசித்தேன் இல்லையா, இப்போ இதில் வந்து இணையிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச நட்பு வட்டாரத்தில் இருக்கிற இயக்குநர்களை கூட கூப்பிட்டேன். ஆனால் அந்த பெயர் இடம்பெறுவதற்கு பயப்படுறாங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, கௌரி லங்கேஷுக்கு நடந்தது எங்களுக்கு நடக்கும், நீங்கள் நான் வந்து துணிச்சலான ஆள், அடுத்த ஒரு கௌரி லங்கேஷ் ஆகிறதுக்கு நான் தயாரான ஆள் தான், எல்லாத்துக்கும் துணிச்சலாக தான் நான் இதில் பயணப்பட்டு வந்திருக்கேன். மற்றவங்களுக்கு அந்த நெருக்கடி இருக்குது, பொறுப்பு இருக்குது. ஏன்னா படங்கள் அவங்க இயக்கிக்கிட்டு இருக்காங்க, அடுத்த படம் இருக்குது. ஸோ அதனால் நிறைய பேர் இதில் கருத்து தெரிவிக்கலை. ஆனால் கருத்து அவங்களுக்கு இதுக்கு கண்டிக்கணுங்கிற ஆசை இருக்குது. ஆனால் வெளிப்படையாக சொல்ல முடியாத ஒரு பயம் இருக்குது.
பொதுவா இந்த மாதிரி விஷயங்கள ஜட்ஜ்மெண்ட் பேனல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு திரைப்படம் குறித்தான விஷயங்கள், அவார்டுக்கு வந்து இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் பண்றது. ஸோ ஜட்ஜ்மெண்ட் பேனல் வந்து எப்படி இருக்கணும்? அந்த ரேஷியோ சொல்லுவாங்க இல்லையா, இந்த சார்பு இந்த சார்பு சொல்லுவாங்க. அந்த ரேஷியோ பிரகாரம் ஏதாவது நீங்க ஒரு ஐடியா வச்சிருக்கீங்களா?
இல்லை, அதுதான். அப்போது நான் காங்கிரஸ் ஆட்சி அதில் வந்து குறிப்பிட்டு அது மேலே 1008 விமர்சனம் எனக்கு உண்டு. ஆனால் அந்த திரைப்பட விழாவும் சரி, திரைப்பட கல்லூரி பூனாவில் நடக்கிற விஷயங்கள் இதெல்லாம் வந்து நேரு காலத்துலேயும் சரி, இப்போ இந்திரா காந்தி அம்மையார் காலத்துலேயும் சரி, அது சுதந்திரமான ஒரு இதாக இருந்தது. அங்கே முழுக்க லெப்டிஸ்ட் ஐடியாலஜி உள்ளவங்க தான் இருந்தாங்க. காங்கிரஸுக்கு எதிரான கருத்தாக்கம் உள்ள ஒரு இயக்குநர்களை தான் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணி வெளியே தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி படைப்புகள் தான் வந்துக்கிட்டு இருந்தது. அதை அவங்க யாருமே தடுக்கலை, கண்டுக்கல. ஆனால் முழுக்க இந்திய அரசோட நிதி உதவியில் நடத்தப்படும் நிறுவனங்கள் இவையெல்லாம். அப்படி இருந்தும் அவங்க அவ்வளோ பெருந்தன்மையாக அதை அனுமதிச்சாங்க. அந்த ஒரு கருத்து சுதந்திரம் என்கிற இது இருந்தது. இப்போ அது வந்து நிச்சயமாக அது இல்லை. அது முழுக்க முழுக்க அதுவும் அந்த திரைப்படக்கலையை முழுக்க தன் கைவசப்படுத்தி அதை வந்து இந்த மாதிரி அவங்களுடைய ஆட்சியாளர்களுக்கு ஆதரவான போக்கு திரைப்படம் வெளிப்படும் திரைப்படங்களை மட்டும் பரப்புரை செய்வது, அதை மட்டும் விழாக்களுக்கு விருது கொடுப்பது, அந்த கலைஞர்களை கௌரவிப்பது என்ற ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதான் முந்தி வந்து ஒரு செலக்டிங் கமிட்டி அப்படின்னா அந்த ஃபிலிம் மேக்கர்ஸ் ஒன்று தயாரிப்பாளராக இருப்பாங்க, இல்லை ஒரு டைரக்டர்ஸாக இருப்பாங்க, இல்லை ஆக்டர்ஸ், கிரிட்டிக்ஸ், இந்த மாதிரி பல்வேறு ஆளுமைகளை தான் அந்த செலெக்ஷன் கமிட்டியில் போடுவாங்க. அதிலிருந்து இன்னும் ஒரு வீரியமான கலைஞர்களை தான் வந்து ஜட்ஜ்மெண்ட் ஜூரிஸ் பேனலில் இருப்பாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருந்த காலம் போய் இன்றைக்கு வந்து அப்படி எல்லாம் எல்லாமே ரொம்ப மலிவான ஆட்கள், மலிவான திரைப்படங்களை தேர்வு செய்வதற்காக மலிவான ஆட்களை கொண்டு வந்துடுறாங்க.
சார், இந்த வீர சாவர்கர் திரைப்படம் தரமற்ற திரைப்படம் எப்படி நீங்க சொல்றீங்க?
அது அது வரலாற்று ரீதியாகவும் அது ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு வரலாறு கிடையாது. உங்களுக்கே தெரியும், அது வந்து ஒரு பிரிட்டிஷ் ஆட்சிக்கு அடிபணிந்து அதை ஒரு ஒரு ஷூனக்கி ஒரு பரம்பரைக்கு முன்னோடி அப்படின்னு வீர சாவர்கர் சொல்லக்கூடிய அளவு தான் ஒரு ஆள். அவரோட வரலாற்றை அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதை எடுத்த விதம் வந்து ரொம்ப சாதாரண ஃபிலிம் மேக்கிங். அதனால தான் அந்த படம் அங்கே தேர்வு செய்யப்படுறதை கண்டிக்கிறோம்.
திரைப்படத்தில் நிறைய
இப்போ அங்கே இப்போ வெளிநாட்டிலேருந்து அந்த படம் பார்த்தாங்கன்னா அப்போது அவங்களுக்கு என்ன பதிவாகும்? சாவர்கர் மாதிரி ஒரு ஆள் தான் இங்கே வந்து இந்தியன் ஃப்ரீடம் ஃபைட்டர் அப்படிங்கிற செய்தி தானே போய் பதிவாகும். அவங்க காந்தி பார்த்து இந்தியாவை அண்ணாந்து பார்த்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பார்வையாளர்கள்ட்ட இந்த வீர சாவர்கர் போய் சேர்றது எவ்வளோ பெரிய அபத்தம்.
அப்போ அந்த படத்துல நிறைய தவறான பதிவுகள் இருக்குன்றீங்களா நீங்க?
கண்டிப்பாக.